சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம் சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வக்ரம் ஆகிறார் அதாவது கும்ப வீட்டுல இருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார் உங்க ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாயிருக்காரு அர்த்தம் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும் சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறதே தெரிஞ்சுக்கோங்க சனியே வக்ரமாகறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழில கத்துக் கொடுக்காம இருக்கிறது வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது தாய் தந்தையரை கவனிக்காம இருக்கிறது அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிரிவுல சனி வக்ரம் ஆகிறார் அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை இப்ப நான் சொன்னேன் இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்குண்டான அந்த பாவ கர்ம மூட்டை குறையும் ஒண்ணு இரண்டாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார் அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பா செயல்படுத்தி கொள்ளுங்கள் சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க சிவபெருமானே இளைய சனி காலகட்டங்கள ஓடி ஒளி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மறுபடியும் அன்னபூர்ணி கட்ட அன்னம் வாங்கி தான் அவருடைய அந்த தரிதிரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் ஆகிறார் அப்படிங்கிறது அமைப்பு ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் அவர் இங்கதான் இருப்பார் ஆனாலும் இங்க வரும்போது அவருடைய கோப பார்வை எல்லாத்து மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார் சனி தொழில்காரகன் அப்படிங்கறதுனால யாருடைய ஜாதத்துல சனி வக்ரமாகுதோ கடுமையா உழைப்பீங்க ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான் சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான் உங்க மூளைக்கு தான் வேலை நீங்க கடினமா உழைப்ப போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க நீங்க முதல்லயே இதற்குண்டான சாவத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கறதை நாம இப்போ ஒவ்வொரு ராசி மூலமாக நாம பார்க்கலாம் மேஷ ராசிக்கு உண்டான சனி வக்ர பயிற்சி பலன் இப்ப இதுதான் உங்களுடைய ராசி உங்களுடைய ராசினா சந்திரன் அந்த இடத்துல இருக்கு இப்போ இங்க வந்து உங்களுக்கு சனி பகவானுடைய தொடர்புகள் உண்டு சனி வந்து உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து இருந்து லாபத்தை அள்ளி கொடுத்து கொண்டு இருப்பார் இப்போ கொஞ்சம் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியத்தையும் குறைத்து கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு ஆனாலும் உங்களுடைய உழைப்பு ஊதியத்தை கண்டிப்பாக கொடுப்பார் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக இந்த ஐந்து மாத காலங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய லாபத்தையும் கொடுப்பார் அல்லது சனி வக்ரமாக இல்லை என்றால் இன்னும் கொஞ்சம் நீங்க முயற்சியை அதிகப்படுத்த வேண்டும் உழைப்பு அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க இப்ப சனி இங்க இருக்காரு இல்லீங்களா இப்ப மறுபடியும் பத்தாம் வீட்டுக்கு வராரு அப்ப பத்தாம் தான் தொழில் ஸ்தானம்னு சொல்றோம் இல்லைங்களா அப்ப ஸ்தானம்னு சொல்றோம் இல்லைங்களா இப்ப இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க அதிகப்படுத்த வேண்டும் அப்ப கர்மஸ்தானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா தான தர்மங்கள் நிறைய செய்யணும் தன்னுடைய பெற்றோர்களை நல்லா கவனிச்சு கொள்ளணும் அதே போல உங்களுடைய கூட பிறந்தவர்களையும் கொஞ்சம் நல்லபடியா பார்த்து கொள்ள வேண்டும் இப்போ இதே பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானமா இருக்கிறதுனால யாராவது தொழில் புதிய முயற்சிகள் செய்யலான் இருக்கீங்க அல்லது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றலான் இருக்கீங்க இப்ப சனி இங்க இருந்தாருன்னா இங்கிருந்து ராகு பார்ப்பார் மூன்றாம் பார்வையாக ராகு பார்க்கும் பொழுது வெளிநாடு வேலைக்காக வெளியூர் பயணத்துக்காக இருக்கிறீங்க அல்லது பூர்வீகத்தை வீட்டை விட்டுட்டு வெளி எங்காவது வேலைக்கு போலான் இருந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்போ சனி பகவான் பாருங்க பத்து பதினொன்னு தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் இதே உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம் தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும் அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க லாபம் வரலினாலும் பரவாயில்ல இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாருங்க உங்க ஜாதகத்துல இன்னொரு ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதே போல இரண்டாம் திருமணம் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம் யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதற்குண்டான பொண்ணோ மாப்பிளோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க நிச்சயமாக உங்களுக்கு அதற்கு

நரம்பு சார்ந்த விஷயத்திலயும் கொஞ்சம் கவனமா இருங்க ராகு அப்படின்னா நரம்புன்னு சொல்றோம் கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் இப்ப சனி ராகு பார்க்கும்போது அதுவும் பனிரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவு சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள் சரியா தூக்கம் வராமல் இருக்கிறது இது எல்லாமே கொஞ்சம் உண்டு சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும் வக்ரம் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலையும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் மற்றபடி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி செயல்படுதோ அதே போல சனி பகவான் எங்க இருக்கின்றாரோ இந்த ஆறு கட்டங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் திருநள்ளாறு சென்று வருவது குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள் சொல்றோம் வயதானவர்களுக்கு உதவி செய்வது அதே போல தாய் தந்தைய காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும் அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களில் போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும் அன்னதானம் செய்வது அஷ்டமி வழிபாடு செய்வது அன்னதானத்தின் மூலமாக பல பிறவைகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு அப்போ உங்க நாள்ல முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க இப்ப நம்ம பார்த்தோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் பத்து பத்து பேக்கெட் வச்சிருக்காங்க அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும் இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ நரசிம்ம திருவடியிலே சரணம்